விஜய் வந்து உறுப்பினர் சேர்க்கைக்கு ஒரு ஆப் செயலி வச்சு ஆரம்பிக்கிறார். அது என்ன செயலின்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்யூட்டர்லேயே ஆன்லைன்லேயே உறுப்பினர்களை சேர்க்கிறது. அதை வந்து ஆரம்பிச்சிட்டார். பேர் என்ன வச்சுருக்காருன்னா, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு.
வெற்றி பேரணியில் தமிழ்நாடு. இதோ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்களின் பொற்கரங்களால் ஆரம்பிக்க வைக்கப்படுகிறது.
வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படின்னு ஆப்புக்கு பேர் வச்சுருக்காரு. பேரே சரியாக வைக்கலை. உறுப்பினர் சேர்க்கை பண்ண போகிறீங்கன்னா தவெக உறுப்பினர் செயலி அப்படின்னு வைக்கணும், அதுதான் பொருத்தமாக இருக்கும். நீங்கள் உறுப்பினர் சேர்க்கிறதுக்கு வெற்றி பேரணியில் தமிழ்நாடு நீங்கன்னா அதுன்னு பேரணியாக வைக்கிறீங்க? ஆப்பு தானே, செயலி தானே. கூட இந்த பிரசாந்த் கிஷோர் ஆட கூலிக்கு மாரடிக்கிற வந்து பிரசாந்த் கிஷோர் ஆளுங்க மாதிரி ஒன்று ஒருத்தன் சொல்லி கொடுத்துருக்கான். ஏன்னா விஜய்க்கு இதெல்லாம் சுத்தமாக வர தெரியாது. ஏன்னா விஜய் ஒரு தடவை கேட்டாங்க, நீங்கள் ட்விட்டரில் என்ன போட்டீங்கன்னா, ட்விட்டரில் எனக்கு ஒன்றும் பண்ண தெரியாது, என்னுடைய அட்மினை தான் கேட்கணும்னு. அவருக்கு ஒன்றுமே தெரியல. அதாவது இவங்க கூட இருக்கிறவங்க இந்த ஆதவ் அர்ஜுன் ஒரு கூலிக்கு மாரடிக்கக்கூடிய ஒரு ஆள், அந்த பிரசாந்த் கிஷோர்னு கூலிக்கு மாரடிக்கிற ஒரு ஆள். இதே கூலிக்கு மாரடிக்கிற ஆளை வச்சு தான் stalin ஓடிபி எல்லாம் அனுப்பிக்கிட்டு இருக்காரு. இவ்வளவு நீ ஓடிபி இதெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த அரசியல் பண்ணீங்கன்னா என்னைய தமிழ்நாடு அரசியலுக்கு வாங்க, சராசரி அரசியலுக்கு வாங்கய்யா, கிராமத்துக்கு போங்க. உழுதுகிட்டு இருப்பான் அவன், எந்த செயலியை பார்ப்பான், அவன் மனசில் மற்ற விஷயங்கள் அவன் கேட்கக்கூடிய விஷயங்களை வச்சு தான் அவன் முடிவு பண்ணுவான். செயலியை பார்த்து யாரும் முடிவு பண்ணுறதில்ல. கூலி வேலை பார்க்குறவங்க கூட இன்றைக்கி வந்து யூடியூப்பை பார்க்குறாங்க. அவர்களுக்கெல்லாம் மனசில் பதியணும். கிராமத்தில் இருந்தவர்கள், படிக்காதவர்கள், வயது முதிர்ந்தவர்கள், அவங்களுக்கெல்லாம் ஆப்பு செயலினா ஒன்றும் தெரியாது. இந்த 18 வயசுலேருந்து 25 வயசு பசங்க, 30 வயசு பசங்களுக்கு தான் அந்த டெக்னிக்கெல்லாம் தெரியும். அப்போ அவங்கள மட்டும்தான் நீங்கள் கவர் உறுப்பினராக சேர்க்க போகிறீங்களா? கிராமத்தில் இருக்கிறவங்க, படிக்காதவங்க, விவரம் தெரியாதவங்கெல்லாம் உறுப்பினராக சேர்க்க விரும்பலையா? முன்னாடி இப்போ ஈவேரா புராணம் பாடுவார் இவர் விஜய். இன்னைக்கு என்ன புராணம்? அண்ணா புராணம்னு பாடியிருக்காரு. நல்ல வேலை. இந்த ஈவேரான்னீங்கன்னா ஒரு ஓட்டு விழுகாது. ஏதோ அண்ணா நல்ல மனுஷன். கருணாநிதி நீங்கன்னா சுத்தமாக விழுகாது, stalin உதயநிதி தான் ஒன்றும் விழுகாது. ஏதோ அண்ணாவை பற்றி சொல்கிறீங்க, நல்ல மனுஷன் சொல்லுங்கள். அண்ணா சொன்னாராம், மக்களிடம் செல், மக்களுடன் பழகு, அப்படி மக்களுடைய ஒன்றி இருன்னு சொன்னாராம். அப்போ மக்களுடன் செல்லுன்னு அண்ணா சொன்னார்னா எதுக்கு செயலி ஆரம்பிக்கிறீங்க?
அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன அதே விஷயத்தை தான் நானும் இங்கே ரிப்பீட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். மக்களிடம் செல், மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், மக்களுடன் வாழ்.
மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு.
மக்களுடன் பழகுன்னா செயலியை வச்சு இடத்தை கொண்டு பண்ண போகிறீங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறதுக்கும் நீங்கள் செய்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. செயலி ஒரு புறம் இருக்கட்டும், மக்களுடன் இணைந்து போங்க, மக்களை சந்தியுங்கள், மக்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். அட்லீஸ்ட் நீங்கள் ஃபோன் பண்ணாங்கன்னா பேசுங்க, வாட்ஸ்அப்பில் இது அனுப்புனாங்கன்னா பதில் அனுப்புங்க. இந்த மாதிரி மக்களுடன் தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு துணையாக இருக்கும். வெறும் செயலியை வைத்து நீங்கள் அரசியல் செய்வது வேடிக்கையான விஷயம். அப்புறம் என்ன சொல்கிறாரு, ஒரு பழைய ஸ்டோரியை சொல்கிறார். 1967, 1977 ரெண்டுலேயும் அதிகார வர்க்கத்தை எதிர்த்து ஜெயிக்கவில்லையாங்கிறார். ரொம்ப பேருக்கு புரியாது,
இதுக்கு முன்னாடி நம்ம தமிழக அரசியலில் நடந்த இரண்டு மிகப்பெரிய தேர்தல்கள், நான் சொல்கிறது 1967 and 1977, அது மாதிரி 2026உம் அமைய போகுது.
ரொம்ப பேர்த்துக்கு புரியாது. அது என்ன 67 77 அதிகார வர்க்கத்தை வச்சு ஜெயிச்சாங்களான்னு. விஜய் அப்போ பிறந்திருக்கவே மாட்டார், உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது இதை பற்றி. 67 77 பற்றி உங்களுக்கு தெரியாது. யாராச்சும் சொல்லியிருப்பாங்க, தப்பாக சொல்லியிருப்பாங்க, நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. 67 காங்கிரஸ் எதிர்த்து மிகப்பெரிய அதிருப்தி மக்களிடம் இருந்தது. அப்போ கூட காங்கிரஸ் அராஜகத்தில் ஈடுபடலை. காமராஜரே தோற்று போனார். அராஜகத்தில் ஈடுபட்டு இருந்தால் காமராஜர் எப்படி தோப்பார்? கக்கன் தோத்தார், நல்ல மனுஷங்கள்லாம் தோத்தாங்க. அராஜகத்தில் ஈடுபட்டதா காங்கிரஸ்? 67 காங்கிரஸ் எந்த அராஜகத்திலும் அநியாயத்திலும் ஈடுபடவில்லை. நல்ல தலைவர்கள் இருந்தாங்க. சி சுப்பிரமணியம் தோற்று போனார். ஜனாதிபதியாக இருந்த வெங்கட்ராமன் தோற்று போனார். எல்லா பெரிய ஆளுங்களும் தோத்தாங்க, நல்ல மனுஷன்லாம் தோத்தான். அப்போ அவங்க அராஜகம் பண்ணணும்னு நினச்சிருந்தா திமுகவில் அராஜகம் பண்ணார் கருணாநிதி. காமராஜர் இந்த தொகுதியில் கள்ள ஓட்டை போட்டார். எல்லா முக்கியமான ஆளுங்க இதுலேயும் கள்ள ஓட்டை போட்டு கொண்டு வந்தார். அராஜகம் பண்ணியது அன்னைக்கு திமுக தானே ஒழிய காங்கிரஸ்காரன் பாவம் நல்ல மனுஷங்களாக இருந்தாங்க, ஒரு அராஜகமும் பண்ணலை. ஆனால் 77 எம்ஜிஆர் அராஜகத்தை எடுத்து ஜெயிச்சார். விஜய் புரிஞ்சுக்கங்க, கருணாநிதி கொஞ்சம் நெஞ்சம் அயோக்கியத்தனமாக பண்ணார். கள்ள ஓட்டு, ஆளை வச்சு அடிக்கிறது, உலக சுற்றுலாலயம் படத்தை நெகட்டிவோட கொளுத்துறது, எம்ஜிஆர் ரிலீஸ் பண்ணுற படத்தை ரிலீஸ் பண்ணுற இடத்துல நான் ரவுடிகளை வச்சு சைக்கிள் செயினில் அடித்தது. இன்னைக்கு பெரிய ஒரு இதில் இருக்கார் ஐசரி கணேஷ், பெரிய தொழிலதிபராக இருக்கார். அவங்களுடைய அண்ணன் அப்பா ஐசரி வேலனெல்லாம் சைக்கிள் செயினை வச்சு மதுரை சிந்தாமணி தேட்டரில் அடித்தாங்க. எம்ஜிஆரை பற்றி ஆதரவாக இருந்த அவ்வளோ பேர் மேலேயும் அராஜகம் கட்டவிழ்த்து வைக்கப்பட்டது. அந்த அராஜகத்தை எதிர்த்து 77 எம்ஜிஆர் ஜெயிச்சாருங்கிறதும் உண்மை. ஆனால் 67 காங்கிரஸ்காரன் அராஜகம் பண்ணலை, அவன் எந்த வம்புக்கும் வரல. இந்த கூட்டம் அராஜகம், கருணாநிதி தலைமையில் இந்த கூட்டம் அராஜகம் பண்ணி தான் கள்ள ஓட்டு போட்டாங்க.
மற்ற தலைவர்கள்லாம் அவங்களாவே ஜெயிச்சாங்க. ஆனால் இந்த கூட்டம், கருணாநிதி தலைமையில் உள்ள கூட்டம் அங்கேயும் அராஜகம் தான் செய்தார்கள். அதனால் 67இல் அராஜகத்தை எதிர்த்து ஜெயிச்சாங்கன்னு சொல்லாதீங்க. 77இல் எம்ஜிஆர் ஜெயிச்சது அராஜகத்தை எதிர்த்து. 67இல் கருணாநிதி அராஜகம் நிறைய பண்ணி பெரிய தலைவர்களை தோற்கடித்தார். இதுதான் சரித்திரம். விஜய் புரிஞ்சுக்கங்க.